பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பநல்லூரில் அறுநூற்று இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கல். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் அப்பநல்லூரில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் சிறப்பு மனுநீதி நாள் நிறைவு விழா புதன்கிழமை நடைபெற்றது. விழாவில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் தலைமை வகித்து அறுநூற்று இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் தொன்னூற்று மூன்று பதினான்கு முப்பத்தைந்து பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசுகையில், இந்த முகாமானது அரசின் நலத்திட்ட உதவிகளை தெரிந்து கொள்வதற்காக நடத்தப்படும் நிகழ்வாகும். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கிய போதும் இதில் முப்பத்தைந்து சதவீத இளைஞர்கள் மட்டுமே வேலைக்கு செல்ல தகுதியானவர்களாக இருந்தனர். குறைவான சதவீதத்திற்கு காரணம் என்னவென்றால் இளைஞர்களுக்கு படிக்கும் தகுதி இருந்தும் மேல் தனித்திறமை இல்லாதது காரணம் எனவும், மேலும் இந்திய அளவில் இருபத்தைந்து சதவீதத்தினர் மட்டுமே கல்லூரியில் படிக்கின்றனர். தமிழகத்தில் ஐம்பத்திரண்டு சதவீதத்தினர் பயில்கின்றனர். திருச்சி மாவட்டத்தில் தொன்னூற்றி இரண்டு சதவீதத்தினர் படிக்கின்றனர் எனவும், மீதமுள்ளவர்கள் போதிய வழிகாட்டுதல் இன்றி கல்லூரி படிப்பை மேற்கொள்ளாமல் உள்ளனர். இதற்கான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருகிறோம். ஒரு ஆண்டுக்கு பதினொன்று லட்சம் வேலைவாய்ப்பு காலியிடங்கள் உள்ளது. இதில் எட்டு லட்சத்து பதினேழு ஆயிரம் பேர் பணிக்கு சேருகின்றனர். மீதமுள்ள மூன்று லட்சம் காலி பணியிடங்களில் சேர்வதற்கு தகுதியான நபர்கள் இல்லை என பேசினார். இதனைத் தொடர்ந்து அரசினால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் மற்றும் அரங்குகளை பார்வையிட்டார். முன்னதாக முசிறி கோட்டாட்சியர் ஆர் அமுத தேவசேனா வரவேற்றார். நிறைவாக தொட்டியம் வட்டாட்சியர் சேக்கிழார் நன்றி தெரிவித்தார்.